ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கொங்கு நாட்டு ஸ்டைலில் கார குழி பணியாரம் தள்ளுவண்டி கடையில் எப்படி போடுவாங்க, அதே டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் சொல்லக்கூடிய tips எல்லாமே உங்களை வந்து சேரும். தள்ளுவண்டி கடையில் கொடுக்கக்கூடிய பணியாரத்தோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் நான் சொல்லக்கூடிய டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி டேஸ்ட்டில் கண்டிப்பாக வரும். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு நார்மலாக நம்ம தாளிக்கிற மாதிரியே தான் கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நான் போட்டுக்கிட்டேன். ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாவுக்கு பதிலாக வரமிளகா வேணாலும் கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா இருக்கு இல்லைங்களா, அது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு வெங்காயத்துக்கூடயே நம்ம சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். சேலத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமங்க, அங்கே சித்தர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. சித்தர் மலைன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் நாங்கள் கோயிலுக்கு போவோம். போயிட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு இருபது கடை இருக்குங்க. வரிசையாக பணியார கடையாக இருக்கும். எல்லாம் விறகடுப்பில் வச்சு நல்லா பெரிய பெரிய கல், முப்பது நாற்பது பணியாரம் சுடலாம் ஒவ்வொரு கல்லுலேயும். அந்த மாதிரி பெரிய கல் வச்சு நல்லா பெருசு பெருசாக பணியாரம் ஊற்றி விற்பாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க யாருமே வந்துட்டு அந்த பணியாரம் சாப்பிடாம அதை கிராஸ் பண்ணி போக முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலு பணியாரமாவது வாங்கி சாப்பிட்டு தான் போவாங்க. எனக்கும் அங்கே செய்கிற பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வெங்காயம் வணங்கிருச்சு இல்லைங்களா, இதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். ஒரு கைப்பிடி துருவன கேரட்டு இது கூட நான் சேர்த்துருக்கேன். அதை நம்ம இறக்கும் போது போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேரட்டு வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்துட்டு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இட்லி மாவை ஆட்டி வச்சுருக்கேன். அதோட மீதி இருக்கு இல்லையா, அந்த மாவில் தான் இந்த வணக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம இதில் வந்து சேர்க்கிறேன். வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு பணியாரம் நல்லா வர்றதுக்கு என்ன டிப்ஸுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் வந்து இட்லிக்கு தோசைக்கு மாவாட்டுறீங்கன்னா அதை நெக்ஸ்ட்டு டேவே பணியாரமாக செய்கிறத விட நல்லா இந்த மாதிரி லெஃப்ட் ஓவர் மாவு இருக்கும் இல்லைங்களா, நல்லா புளிச்ச மாவாக இருக்கும் இல்லைங்களா, அதில் நீங்கள் பணியாரம் சுடுங்க. நல்லா பந்து பந்தாக சூப்பராக வரும். பாருங்கள், தோசைக்கு நம்ம எப்படி த தண்ணியாக கன்சிஸ்டன்சி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கல் வந்துட்டு நான்ஸ்டிக் கல்லுமே இப்போ உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். நான்ஸ்டிக் கல்லை விட நீங்கள் கடைகள்லேயும் பார்த்திங்கன்னா இரும்பு கல், இண்டாலியம் கல் தான் யூஸ் பண்ணுவாங்க. நானும் பார்த்திங்கன்னா இண்டாலியம் கல் யூஸ் பண்ணியிருக்கேன். இது என்ன நீங்கள் புதுசாக வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு முறை கொஞ்சம் பழக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பழகிருச்சிங்கன்னா இதோட ருசியே தனியாக இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு நான்ஸ்டிக் கல்லை விட இந்த மாதிரி கல்லில் பணியாரம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு தள்ளுவண்டி கடை ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு பணியாரம் வரும்.
கல் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயும் தாராளமாக விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறோம், அதனால் நீங்கள் தாராளமாக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே ஒரு அடசல் போட்டு எடுத்துட்டேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது பணியாரம் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும் போதே நல்லா சாப்பிட்றணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே சாப்பிட்ற வேலையும் அப்படியே ஆகிட்டே இருக்குது. பணியாரம் சுட சுட அப்படியே போட்டு போட்டு எல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்க மாவும் நல்லா வெந்து வந்துடும். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் நான் சொன்ன tips எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தள்ளுவண்டு கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டான பணியாரம் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாமலே வந்திருக்கு பாருங்கள். இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி பணியாரம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னர் ரெண்டுக்குமே ஆல்டர்னேட்டாக வச்சு சாப்பிட்லாம். தொட்டுக்கிறதுக்கு பொட்டுக்கடலை சட்னி, கார சட்னி எது வேணாலும் சைட் டிஷ் நல்லாயிருக்கும். பாய்.